செய்ய வேண்டும்.
ஆமா, என்ன செய்யணும்?
நீ என்ன செய்யறா? ஊர் ஊராக, நாடு நாடாக, உலகம் முழுவதும் அறிக்கை விடு.
என்ன வேண்டு?
என்னவென்று, வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதோர் தளபதி தேவை. வீரத்தில் சிறந்தவனாகவும் விவேகத்தில் மிகுந்தவனாக இருக்க வேண்டும்.
சரிங்க, கண்டிப்பா.
நல்ல கம்பீரமான தோட்டத்தோடு இருக்க வேண்டும். உடனடியாக நம்முடைய நாட்டுக்கு தளபதி தேவை, ஏற்பாடு செய்டா.
அப்படியா இருக்குங்க.
ஏய் Ladies and gentlemen, உங்கள் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ். இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து அமைச்சர் வேங்கனர் பெயர் பெற்று வாழ்ந்து வந்தேன். நான் செய்த சூழ்ச்சியின் காரணமாக அந்நாட்டு மன்னரோ என்னை நாடு கடத்தி விட்டார். அன்று முதல் இன்று வரை பெயர் மாற்றத்தோடு பைரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் வைர கோட்டைக்கு தளபதி பதவி காலியாக இருக்கின்றது என்று கேள்விப்பட்டேன். வைரக்கோட்டைக்கு செல்ல என்று பார்த்தா எனக்கு ஆறு நண்பன் ஒருவன் இருக்கின்றான், மணிமாறன். அவனை சந்தித்த பிறகுதான் அங்க செல்ல வேண்டும். சந்திக்கிறேன். நண்பா வாடா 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 நண்பா நண்பா
நண்பா, எப்படி இருக்கிற?
ஏதோ இருக்கிறம்பா.
பார்த்து எவ்வளவு நாளாகுது?
உன்னை பார்த்து நீண்ட நாட்கள் உள்வாங்கி விட்டது.
போன் கூட பண்ண மாட்டேற, போன் கூட பண்ண மாட்டேற.
எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கு, நீ எப்படி இருக்கிற?
நான் ஏதோ இருக்கிறேன்பா.
ஏதோ இருக்கிறியா?
ஆமாம்பா.
என்ன சலிப்பா சொல்ற?
என்ன செய்வது?
நம்ம சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல,
வேலைக்கு என்ன போறியா?
வேலை எங்குமே இல்ல.
செலவு என்ன காசு
ஆஹா, எதுவுமே இல்ல, சும்மாதான் சுத்திங்கிற.
என்னதான் பண்ணிக்கிற? சைலன்ஸ். நான் வந்த நேரம் உனக்கு வேலை கிடைச்சிச்சு. ஆமா ஆமா, சாதாரண வேலை கிடையாது.
நீ வந்து எனக்கு வேலை கிடைச்சதவள. என்ன வேலை? ஏ
எவ்வளவு வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதியார் பதவி காலியா இருக்குது. அந்த பதவிக்கு உன்னை தான் தேர்ந்தெடுக்க போறேன்.
அப்பா, நீ தரமாக நினைக்க வேண்டாம், ஆளாக நினைத்துக்கொள்.
வேற என்ன? ஆஹா,
அந்த பதவி மட்டும் எனக்கு கிடைத்து விட்டால் நீ கேட்டது கண்டிப்பாக நான் செய்யும்.
கிடைத்து விட்டால் அப்படியா?
ஆமா, தெரியுமே.
நான் அதிகமான ஆசைப்பட மாட்டேன். எதை கேட்டாலும் சரியா?
கண்டிப்பாக
நான் என்ன கேட்க போறேன்?
கேளு.
கலசபாக்கம் பைபாஸ் பக்கத்திலே ஒரு 30 ஏக்கர் நிலம் எனக்கு வாங்கி கொடுத்துரு.
ஏடா இது ஒன்றும் இல்லை ஏது இல்லை. அதுக்குள்ள 30 ஏக்கர் நிலம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை என்ன தெரியுமா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. அது என்ன ஊம்பணுமா?
ரிஜிஸ்டர் ஆபீஸில் ரிஜிஸ்டர் பண்ண அதுக்கு எவ்வளோப்பா டிடி எடுக்கணும் தெரியுமா?
டிடினா எடு, என்ன வெங்காயம்னா எடு, அதெல்லாம் ஊம்பணுமா?
ஏய், உன்னுடைய பணம் மாட்டா.
ஊம்பணுமாண்ணா வாங்கி தரியா?
சரிப்பா, நான் செய்யறேன்.
அது மட்டும் இல்லை, 30 சதுரத்துல எனக்கு ஒரு மெத்த வீடு கட்டி கொடுத்துரு.
ஏ, அது மாளிகை, மெத்த வீடு இல்லை.
அதான் மாளிகை தான்.
அது வேணுமா?
சரிப்பா, அதை செய்கிறேன்.
அது மட்டும் இல்ல, 1 கோடி ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு.
1 கோடி ரூபாயா? 1 கோடி ரூபாய் எங்கிட்ட இருக்கிறத பார்த்தா வருவாய்த்துறை என்ன என்ன செய்யும் தெரியுமா?
அந்த கதைலாம் உனக்கு வேணாம். உங்கள்கிட்ட இருந்து முன்னையா கேட்டான் உன் பணமா இல்லையா?
சரிவா, அதை நான் செய்கிறேன்.
சரி, பதவி கண்டிப்பா உனக்கு தான்.
ஆனால் பதவி இறக்க வேண்டும்.
ஆனா ஒண்ணு, ஏன் பின்னாடி வரும்போது நான் அரண்மனைக்கு இட்டு போவேன்.
என்ன?
யாரோ என்னன்னு சொல்லுவேன். அது தகுந்த மாதிரி தான் நீ வணக்கம் வைக்கணும்.
அப்படியா?
யார் யார் எப்படின்னு நடந்துக்கணும்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
அந்த பொறுமை தான் இருக்கணும். வா
தம்பி பிரபாகரா,
அண்ணா, நீ உரைத்தது போல நாடு நாடாக பரிசாற்றி விட்டேன். என்னவென்று வைரக்கோட்டை நாட்டுக்கு புதிய தளபதி நியமனம் செய்வது என்று நம் நாட்டு காவலர்கள் சொல்லிட்டான்.
அப்படியா?
எப்படி ஏற்பாடு செய்வான்?
ஐயா,
இன்னும் யார்
சொன்னது என்னாச்சு?
போன வேலை சிறப்பா முடிஞ்சதுங்க.
தளபதி ஏற்பாடு செய்.
தேர்ந்தெடுத்துங்க.
தளபதி ஐயா எங்க இருக்காரு?
ஆமாங்க, இதை வந்து கொண்டு இருக்காரு பாரு.
உங்கள் அனைவருக்கும் பைரவன் வணக்கங்கள் பல.
நீடோடி வாழ வேண்டும்.
இதான் பண்றேன். வணக்கம்.
உன்னுடைய பெயர் என்ன?
பைரவன்.
பைரவனா?
ஆமா
பைரவா, இந்த வைரக்கோட்டைக்கு தளபதியார் வேண்டும் என்று நாடு நாடாக பறைச்சாற்றினோம். அது கேட்டு இங்கு வந்திருக்கிறாய் தளபதி பதவி ஏற்க.
ஆமா ஆமா.
ஆமாம், நீ ஒரு வீரத்தில் சிறந்தவனா? யானையாற்றம், குதிரையாற்றம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி, அனைத்து பயிற்சியும் தெரியுமா?
அனைத்து பயிற்சிகளை பெற்றிருக்கின்றேனா?
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் தளபதி பதவிக்கு நீதான் உண்மையான தளபதியார்.
அப்படியா?
மனிதா, இவர் பார்த்தாயா? தளபதி பதவிக்கு பொருத்தமானவரை இவர் தேர்ந்தெடுக்கலாமா பார்.
என்னங்க, வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவராக இருக்கின்றார். இந்நாட்டுக்கு தளபதியாக நியமிக்க வேண்டும் என்றால் அது இவரை மட்டும்தான் நியமிக்க வேண்டும்.
மெயின் அதான், மெயின் சுவிட்ச் அதான்,
அப்படியா?
போனதுகள் உங்கள் இருவருக்கு நான் புத்தி கெட்டு போச்சா?
ஏண்டா? எதற்காக?
அண்ணா யார் இவன்?
ஊர் பேர் தெரியாதவன் யாரோ ஒருவன் வந்து எனக்கு பதவி கொடுங்கன்னு கேட்கிறான். நீ அண்ணி பதவி கொடுங்கன்னு சொல்றீங்களே.
அண்ணா வீரத்தில் சிறந்தவனா, விவேகத்தில் சிறந்தவனா, ஊர் பேர் தெரியாதவன். அது மட்டுமா
அண்ணா பார்வை சரிகிறது. நம்முடைய நாட்டுக்கு தகுதியான தளபதியார் இவர் இல்லை என்று தோணுது அண்ணா, தோணுது.
அண்ணா, அது மட்டும் தானா?
பிரபா,
அவர் யார் என்று தெரியவில்லையே. முன்பின் தெரியாத ஒருவருக்கு நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி கொடுத்தால் நம்முடைய நாடு முன்னேற்றத்திற்கு வருமா? வேண்டாம் அண்ணா, வேண்டாம். அண்ணன் சொல்ல வார்த்தை கேளுங்க. நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி அவருக்கு கொடுக்க வேண்டாம் என்று உரைக்கின்றேன்.
அடியா பிரபாவதி, யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று உமக்கு
அண்ணி,
அதான் மெயின் சுவிட்சு.
தெரியாதா? தலை இருக்கும் போது வாழ ஆடலாமான்னு கேட்கிறேன்.
அதான்
ஏய், பெண்களாக பிறந்து விட்டால் மட்டும் போதாதடி, பொறுமையை கையாள வேண்டும். அந்த பொறுமையை எழுந்து விட்டு பேசுகின்றாயே.
என் மனசுல பட்டது சொன்னேன்.
ஏய், பேசாத, வாய் திறந்து. இதுதான் வெளிநாட்டுல இருந்த மரியாதை தான் கத்துக் கொடுத்தாங்களா? மரியாதை என்ன தெரியாதா? இந்நாட்டுக்கு மன்னர் என்னுடைய கணவர் இருக்கின்றார், இந்நாட்டு மகாராணி நாய் இருக்கின்றேன், இளையவர் என் கொழுந்தனார் இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது உனக்கு என்னுடைய மிந்திர பதார்த்தம் முந்திரி கொட்டியோட முண்டு. ஏய், என்ன என்னடி வாய் மண்ணு பேச முன் நில்லு.
இருமா
என்னங்க இத பாருங்க, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
வனிதா, வனிதா, நீ யார், எப்படிப்பட்டவள்? என் குடும்ப குல விளக்கு, எனக்கு அருகாமையில் இருந்து அமைச்சர் போல எனக்கு அறிவுரை சொல்லக்கூடியவள். நீ சொன்னால் சரியாகத்தான். இவர்கள் அறியாதவர்கள், தெரியாதவர்கள், இவர்களுக்கு என்ன தெரியும்? அனைத்தும் தெரிந்தவள் நீ. நீ சொன்னது போல் பதவி நான் அவருக்கு தாராளமாக தரப்போகிறேன்.
அண்ணி, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? ஆயாம அறியாம காலை விடக்கூடாது அண்ணி. ஏய், நீ வீரத்தில் சிறந்தவனா, விவேகத்தில் சிறந்தவனா?
ஏய், நீ வீரமுள்ள ஆண்மகன் இருந்தால் வாடா, நீ நான் சம செய்யலாம்.
ஏய், நீ என்ன வெல்லுடா.
நானே உனக்கு தளபதி பதவி கொடுக்குறேன்.
என்னத்த வெல்லுடா.
நான் நாட்டை தேடி வேலையை தேடி வந்திருக்கின்றார்.
பாத்துக்கலாம்.
அப்படி இருக்கும் பொழுது ஏய் யார் அவன்?
Cool drinks, cool drinks.
அவரிடத்தில் மரியாதை குறைவாக நடந்து கொண்டிருக்கிற எந்த விதத்தில் நியாயம் கிடையாது. தவர் இந்நாட்டுக்கு தளபதி அவர் தான். மன்னிப்பு கேள் அவரிடத்தில்.
நான் ஏன் கேட்கணும்?
எது கேட்கணும்? யாரு இவன் தெரியல, அவங்க ஆள்ல போய் மன்னிப்பு கேட்க சொல்ற?
வாடா.
அண்ணி, என்ன
அண்ணா, அப்படி என்றால் நாங்கள் இருவரும் சொல்ல வார்த்தையை கேட்காம அண்ணியுடைய வார்த்தையை வேத வாக்காக கொண்டு அவருக்கு நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி கொடுக்க போறீங்களா?
ஆமா,
அண்ணா, இத பாருங்க, நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி அவருக்கு கொடுத்தால் எங்களுக்கு என்ன, கொடுக்காவிட்டால் எங்களுக்கு என்ன? இந்த நாடு எக்காடு கட்டாவது போகட்டும், நீங்க அண்ணியே கட்டிக்கிட்டு அழுவுங்க. வாங்க
எங்க போற நாடு போ.
நான் குடும்பத்துல கொடுக்குறீங்க அவளுக்கு.
அவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டாயா வனிதா?
ஏன் வெறிநாயிட்டு குலைச்சிட்டு போறான் இவன்? ஏங்க
அவர்களை விடு வனிதா.
ஒரு மரியாதைனா என்னன்னே தெரியாம இருக்கலாம் அந்த பிரபாகர பையன்.
Silence, silence.
அயல்நாடு சென்று படித்தவர்கள்
சரி, இவன் நாத்தனாராச்சும் ஒழுங்கா இருப்பான்னு நினைச்சு நான் நினைச்சா இந்த பிரபாவதி அதுக்கு மேல இருக்கா. ரெண்டும் ஒழுக்கம் கட்டுதுங்க. இதுங்களா வந்து எப்படிதான் இந்த அரண்மனை பிறந்துச்சுன்னு தெரியல. இந்த பாருங்க,
அவர்கள் அறியாதவர்கள், தெரியாதவர்கள், அரசியலை பற்றி அவர்களுக்கு தெரியாது.
ஏங்க நாம் இருவரும் குழந்தை பெற்றிருக்கவில்லையே.
இவர்களை வளர்க்க வேண்டும் என்று
குழந்தை இருக்கின்றார், நாத்தனார் இருக்கிறார் என்று குழந்தை பெற்றுக்கலாம். ஆனா நமக்கு பாரமா வந்து நிக்குதுங்களேங்க.
என்ன செய்வது?
இனி மேற்கொண்டு உங்களுக்கு நான், எனக்கு நீங்க.
அது போதும் நமக்கு.
இந்நாட்டுக்கு தளபதியார் நியமிக்க வேண்டும் என்றால் அவரைத்தான் நியமிக்க வேண்டும்.
ஆகட்டும், உன் வார்த்தைப்படியே இப்போதே பதிவு தருகிறேன்.
உங்களுக்கு முடிவு என்ன?
தளபதியார், வைரக்கோட்டை தளபதியார், தளபதியாரே, பதவி வந்துவிட்டது என்று ஆணவம் கொள்ளக்கூடாது, அகந்தை கொள்ளக்கூடாது. கண்ணை இமை எப்படி காக்கிறதோ அதுபோல் நாட்டையும் நாட்டு மக்களையும் நாட்டு மக்களுக்கு எந்த குறையில்லாமல் சீர் சிறப்போடு காப்பாற்ற வேண்டும். ஜாக்கிரதை, எச்சரிக்கை செய்கிறேன்.
ஓ, ஹெல்த் பாஸ் ஆகுது, லைன் கிடைக்குமா?
உங்க கண்ணே பாரு.
இடியாப்பே! பதவி கிடைத்து விட்டது. அது மட்டுமாடா, தகுதி இல்லாத பையன் சட்டை பிடிச்சான் பாரு.
ஆ விடு விடு, பாத்துக்கலாம்.
எதை விடு?
அதான் விடு, விடியாப்பா,
நானா விட்டு விடுவேனா? அத இல்லை மறந்தார் விடுவேனா?
மறக்காத.
ஏய் சரி விடு. நகர்வலம் செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
அம்மா அம்மா.
அவர்.